துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எங்கே, எப்பொழுது, யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது வீடு. இந்த காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது வீடு அப்படிங்கிறது ஒரு கலஸ்திரஸ்தானம். இந்த வீட்டின் அதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான். உலக வாழ்க்கையில அனைத்து லௌகீக சந்தோஷங்களை அடைவதற்கு இந்த சுக்கிரன் தான் அதிபதிங்க. இந்த சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்துல கெடாம சிறப்பாக இருக்காரு அப்படின்னா அவர் அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெறுவாரு. இந்த அடிப்படையில துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வீடு, வாகனம், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், கம்ஃபர்டபிலிட்டி எல்லாமே வந்து இயற்கையாகவே அமையும். இதே சமயத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல எண்ணங்கள் அதிகமாகவே இருக்குங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள், தான தர்மத்துல அதிகமாகவே நாட்டம் உடையவங்களா இருப்பீங்க. நட்பு, காதல் போன்ற விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இறை பக்தி, கடவுளுடைய நம்பிக்கையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இந்த சுக்கிரனுடைய வீட்டில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பயணத்துல அதிகமா ஆர்வம் உடையவங்களா இருப்பாங்க. பயணம்னா ரொம்பவே விருப்பம். இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்தவங்க பெரும்பாலானோர் தன்னுடைய பிறந்த இடத்த விட்டுட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போன்ற இடத்துல வசிக்கிறதுக்கு விரும்புவாங்க. அப்போ இப்போ இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசி துலாம் லக்னம் பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று பாதங்கள் நான்கு பாதங்களும் இருக்கும். சுவாதியில நான்கு பாதங்கள் இருக்கும். ராகுவினுடைய நட்சத்திரம் சித்திரை அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதே போல இங்க குருவினுடைய நட்சத்திரமான விசாகம் மூன்று பாதங்கள் இருக்கும். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க எல்லாருமே துலாம் ராசிக்காரங்க. சப்போஸ் நீங்க வந்து துலாம் லக்னமா இருக்கீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்துல ஒன்றாக உங்களுடைய லக்ன நட்சத்திரமும் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு முக்கியமா உங்களுடைய லக்னத்துக்கு யார் யோகாதிபதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் ஒருவரே உங்களுக்கு யோகாதிபதி. அவரே உங்களுக்கு நான்காம் அதிபதியும் ஐந்தாவது அதிபதியாகவும் வராரு. அதாவது பஞ்சமாதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். சுக்கிரனும் உங்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய, உங்களுக்கு ராசி அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும், அதாவது எட்டாம் அதிபதியாகவும் அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் வர்றதால அவரும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராகவே இருப்பாரு. புத பகவானும் உங்களுக்கு ஒன்பதுக்குரியவராகவும் பாக்கியாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வந்துடுறாருங்க. மொத்தத்துல சனி பகவான் ஒருவரே உங்களுக்கு முழு யோகாதிபதி. இருந்தாலுமே உங்க ஜாதகத்துல சனி பகவான், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகத்தினுடைய காம்பினேஷன் நன்றாக இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஒரு மிக சிறந்த ராஜ யோகத்தை பெறக்கூடிய ஒரு உயர்வான இடத்துல தாங்க நீங்க இருப்பீங்க.
இது கூட நம்ம ராகுவுமே சேர்த்துக்கலாம். துலாம் ராசிக்கு துலாம் லக்னத்துக்கு ராகுவுமே ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ராகு நல்ல இடத்துல அமர்ந்து சுக்கிரனுடைய தொடர்போ குருவினுடைய தொடர்போ பெற்றிருந்தாரு அப்படின்னா குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு பலன்களை எல்லாமே யூர் கொடுப்பாருங்க. இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது உங்களுக்கு யோக தசாபுக்தி நடந்தாலுமே கிரக அமைப்பு உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதை வச்சுதான் நம்ம பலனை சொல்ல முடியுங்க. இப்போ முக்கியமான வரக்கூடிய நம்ம டாபிக்கு போகலாம். துலாம் ராசிக்காரங்க எங்கே எப்பொழுது யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? இப்போ துலாம் ராசி துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குரு தசை தாங்க. சனி தசை, புதன் தசை, அதுக்கப்புறம் தான் கேது தசை. இந்த நான்கு தசை தான் வாழ்க்கையில ஒரு பெரும் பகுதியா உங்களுக்கு இருக்கும். இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவானுடைய தசை வந்து நல்ல இடத்துல இருந்தா சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுப்பாருங்க. சனி தசையை பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு வயசுலேயே ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ இந்த காலகட்டத்துல நீங்க நட்பு, காதல் போன்ற விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். முக்கியமா காதல். இப்போ லவ் பண்றீங்க, அதுக்கப்புறம் அந்த காதல்ல பல பிரச்சனைகளும் சிக்கல்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். சரி, சக்சஸ் ஆயிடுச்சு, லவ் சக்சஸ் ஆயிட்டு நீங்க திருமணம் பண்றீங்க அப்படின்னாலுமே திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தி இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழக்கூடியதாக இருக்குங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு லைஃப் இப்படி தான் போயிட்டு இருக்கோம். சரி, லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வேற ஒருத்தரை வந்து நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே அந்த நினைவுகளாலேயோ சில பிரச்சனைகளோ உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லாத நிலையை ஏற்படுத்திடும். அதனால பொதுவாகவே துலாம் ராசி நண்பர்கள் வந்து திருமண விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். அது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்கும் பொழுது ரொம்பவே கவனமா இருக்கணும். அதாவது ஒரு விஷயம் இருக்கு அதனா அதை ஆய்ந்து ஆராய்ஞ்சு சரியான வரன்கள் பார்த்து அதுக்கு சரியான பொருத்தமுள்ள ஜாதகத்தை இணைக்கும் பொழுது மட்டுமே உங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னா பிரிவுகளும் இல்லை மனக்கசப்போடியே வாழ்கின்ற வாழ்க்கை, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். நீங்க ஒன்று சொன்னா அதுக்கு ஆப்போசிட்டா அவங்க செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க ஒரு பொறுப்புள்ளவர்களா இருக்கும் பொழுது அவர்களால உங்களுக்கு அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாத ஏமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். அடுத்தது நண்பர்கள். உங்களுடைய நண்பர்கள் வந்து இயற்கையாகவே நிறைய பேர் அமைவாங்க. நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே பாதகத்தை செய்யக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே அந்த நண்பர்களை நீங்க செலக்ட் ப செலக்ட் பண்ணும் பொழுது ரொம்பவே கவனமா இருக்கணும், ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க உங்க நண்பர்களுக்கு வந்து உதவி செய்யறீங்க, எல்லா விஷயமும் ஓகே தான். ஆனா அது அவர்களாலேயே சில நேரத்துல நீங்க பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது நீங்க உதவி செய்யக்கூடிய நபர்களாலேயே நீங்க பாதிக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். அதே போல நீங்க ஒர்க் பண்ற இடத்துல, நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு சக பணியாளர்களால சில பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா இருக்கும். அதனாலேயே உங்களை பத்தி தவறான விஷயத்த மற்றவங்க கிட்ட ஒரு மேலதிகாரி கிட்ட போட்டு கொடுத்து உங்களுக்கு வேலையில ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கு உடன் பணிபுரியுறவங்க கிட்ட ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணுங்க. அடுத்து உங்களுக்கு இந்த சனி திசை நடக்கும் பொழுது ரொம்பவே கவனமா இருக்கணும். சனி திசையில தான் காதல் போன்ற விஷயங்கள் ஏற்படும். இந்த காதல் வந்து ஃபெயிலியர் ஆனாலும் மன கஷ்டம், அது சக்சஸ் ஆனாலும் பின்னாடி கஷ்டம் இப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த சனி தசையில நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். சனி வந்து ஒரு சுபத்துவமா இருக்காரு அப்படின்னா அப்பயுமே கவனமா இருக்கணும்னா தேவையில்லை. ஜாதகத்துல சனி பகவான் நல்ல சுபத்துவம் பெற்றிருக்காரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு, ஒரு ராஜயோக வாழ்க்கையை ஏற்படுத்துவாரு. அப்போ அந் அப்போ உங்களுக்கு கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை பத்தி நீங்க பயப்பட தேவையில்ல. ஜாதகத்துல சனி பகவான் பாவத்துவமாகவோ நேர்வலு பெற்றோ இருக்கவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. சனி தசை ஒரு பத்தொன்பது வருஷம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா புதன் தசை வரும். இந்த புதன் தசை எப்படி இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் பன்னிரெண்டாம் அதிபதியாக புதன் வர்றதால பெரும்பாலும் இடமாற்றங்கள் ஏற்படும், ஊர் மாற்றங்கள் ஏற்படும், வேறு ஊருக்கு போயிட்டு பழைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திடுவாரு. அப்போ ஒன்பதாம் அதிபதியாகவும் பன்னிரெண்டாவது அதிபதியாகவும் வர்றதால பெரும்பாலும் இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளிநாடுக்கு வெளியூருக்கு சென்று வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவாரு. அதனால பொருளாதாரம் பலம் உங்களுக்கு ஏற்படும். புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயத்துல பயப்பட வேண்டியதில்லை. ஆனா ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். அதாவது கொஞ்சம் கடன் வாங்காம பெரிய அளவுல அகலக்கால் வைக்காம நீங்க பாத்துக்கணுங்க. பிஸ்னஸே பண்றீங்க இல்லை ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னாலுமே ஒரு பெரிய அளவுக்கு இருக்கிறத மீறி நீங்க செய்யும் பொழுது ஒரு கடனோ இல்லை உடல்நலை பாதிப்போ கூட கொஞ்சம் கொடுக்கக்கூடியதாக புதன் தசை இருக்கும். அப்போ புதன் பாக பாவத்துவமாக இல்லை நீசம் அடைஞ்சு இருக்கக்கூடிய நிலைமையில புதன் நல்லா இருக்காரு உங்க ஜாதகத்துல அப்படின்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். சனி தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபத்துவமாக இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அசுபமாக அதாவது நேர்வலு பெற்றிருந்தா மட்டும்தான் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா எப்பயுமே வந்து நீங்க மற்றவங்க கிட்ட வெளிப்படையாக எதையுமே சொல்லாம இருக்கணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிப்படையாக நீங்க பேசுறதால சில விஷயங்களை சில நேரத்துல நீங்க பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ உங்களுடைய வார்த்தைகளை நீங்க கவனமாக பயன்படுத்தணும். அதே போல உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே. ஏன் அப்படின்னா